இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அந்த லைனிங் ப்ளவுஸை சுற்றி தைச்சிட்டு அந்த ஸ்லீவ் தைக்கிறது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இது கட்டிங் வீடியோ பார்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தைக்கிறது வந்து புரியும். இப்போ எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து நம்ம கை அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். அந்த அரை இன்ச்சு வந்து மடிச்சு அடிச்சுக்கிடுவோம். அதை அப்படியே அதில் வச்சு தைக்கிறதுக்கு கையை வந்து நேர் கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி அளவு கரெக்டாக போட்டுக்கிறோங்க. சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இந்த நம்ம சென்ட்ரு சிசர் கட் போட்டிருக்கிறது கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிட்டு அளவு வந்து இது பண்ணிக்கிறோங்க. இந்த அளவும் கரெக்டாக ரெண்டு அளவையும் ஒன்றா வச்சுக்கிறோங்க. இதில் வந்து இப்போ நம்ம பஃப் ஸ்லீவுக்குள்ளே பஃப் வந்து பிடிச்சிடலாம். இப்போ அந்த பிசுறு வந்து ஒரு மடிப்பு உள்ளே போயிடுச்சு. அதை அயன் பண்ணி ஓரளவுக்கு சுருக்கம் போகலை. இப்போ கரெக்டாக நம்ம அந்த 8 இன்ச்சு அளவுக்கு வந்து உள்ளே இருக்கிற பஃப் அளவுக்கு வந்து பிடிச்சிக்கிருவோம். எவ்வளோ தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இதை கரெக்டாக கணக்கு பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு அந்த பக்கம் அளவு தெரியலைன்னா இந்த அளவுக்கு தைக்கிறதுக்கு போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்து தேவையான அளவு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து பஃப் வந்து பிடிச்சிருங்க. அந்த உள் பக்கம் பார்த்துட்டு அந்த அளவுக்கு தேவையான அளவு வந்து ஸ்லீவுக்குள்ளே பஃப்பை வந்து பிடிச்சிடலாம். கரெக்டாக அடுக்காக சின்னதாக பிடிங்க. இதில் வந்து ஏன்னா கொஞ்சம் கூட ஏற்ற இறக்கம் வந்துடக்கூடாது. இது வச்சு திருப்புறதுல நம்ம மேலே வந்து வச்சு தைக்கணும். அதனால இந்த ப்ளூ வந்து கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இந்த கரெக்டாக அந்த அளவு வந்து ஒரே மாதிரி வர்ற மாதிரி பார்த்துக்கிறோங்க. அதில் வந்து அதை அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு கரெக்டாக எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கீங்களோ அதை அப்படியே மடித்து வந்து அதை வந்து பிடிச்சிருங்க. ஒவ்வொரு அடுக்கும் அதில் வந்து மாறிடாமல் அப்போ தான் கரெக்டாக அந்த பஃப் வந்து நிற்கும். கரெக்டாக அது இதுக்கு நேராக வந்து அதை வந்து மடித்து விட்ருங்க. நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா துணி இருந்ததுன்னா இன்னுமே நீங்கள் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு வந்து பிடிச்சி விட்டுக்குருங்க. அதை அப்படியே மாற்றி கீழேயும் ஒரு இது வந்து மடிப்பு வந்து பிடிச்சி விட்டுக்கலாம். இப்போ அந்த பிடிச்சிருக்கிறது அப்படியே கரெக்டாக அளவு வச்சு நிறைய துணி இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த பஃப் வந்து அயன் பண்ணலாம் வேண்டாம், அது அப்படியே இருந்தால் தான் நல்லா கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறது கரையில் உள்ளது. இப்போ இதை அப்படியே திருப்பி வச்சுக்கிறோங்க. இப்போ நல்ல பக்கத்தை வந்து திருப்பி இந்த பக்கம் போட்டுக்கிறோங்க. நம்ம தச்சிருக்கிறது வந்து உள் பக்கம் வச்சுக்கிறோங்க. அளவு வந்து பார்த்துக்கிறோங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு. கரெக்டாக இந்த அளவு வந்து இந்த துணி மாத்திரம்தான் வெளியில் வரணும். அந்த அளவை கரெக்டாக பார்த்து அதில் தையல் போட்டுருங்க. அதில் வந்து கரெக்டாக அந்த கேப்பில் போட்டுருங்க தையல் வந்து. இந்த இடம் வந்து நமக்கு அந்த ப்ளீட் பிடிச்சது வந்து வெளியில் தெரியணும். கரை இருக்கிறதுனால உங்களுக்கு கை வந்து தூக்காது, நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இது உங்களுக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த ஃப்ளீட் வந்து இந்த இடத்துல வந்து தூக்கி இருக்கணும். அதனால் இந்த மாதிரி அடிச்சிருங்க. இதை வந்து கரெக்டாக அந்த கேப்பில் வந்து இந்த கரை இருக்கிறதுனால தெரியாது உங்களுக்கு. பஃப் போடும்போது நல்லா பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம லைனிங் வந்து உள்ளே போயிடுச்சு, நம்ம பிசுறும் வந்து உள்ளே வச்சு அடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து சுற்றி அடிச்சிடலாம். இப்போ இதை அப்படியே கரெக்டாக சுற்றி அழகாக அதில் வந்து அப்படியே வச்சு ஓட்டிடுங்க. இப்போ இதில் வேணால் நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு லேஸ் வந்து வேணால் வச்சுக்கலாம். இப்போ நான் அதை கரைச்சி விட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ போடும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து ரொம்பவும் தூக்காது, ரொம்பவும் படிமானமாக இருக்காது. இப்போ நம்ம கை போடும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ இன்னொரு பஃப்பும் நம்ம இதே மாதிரி பிடிச்சிடலாம். கரெக்டாக அடுக்கு மாத்திரம் அழகாக வச்சுருங்க. அதில் அப்படியே லைனிங் தச்சு வைக்கிறதுக்கு ஒரே மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஊசி இது இருந்தால் கூட நீங்கள் கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு வச்சுட்டு பைப்பிங் வைக்கிற பஃப்பாக இருந்ததுன்னா உங்களுக்கு மொட்டையாக இருக்கும், உருண்டையாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அது டிசைன் வச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா இதுவுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும்.
இதில் ஒரு லேயர் வந்து நீங்கள் லேஸ் வைக்கிறதுனாலும் வச்சுக்கிட்டிங்கனாலும் அந்த சென்ட்ரு மாத்திரம், இப்போ காப்பர் கலர்னால் காப்பரு, சாரீ என்ன கலரோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த ப்ளூ கலர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இப்போ அதே மாதிரியே வந்து ஃபுல்லாக பிடிச்சிருங்க. ஸ்டார்டிங்கில் என்ன பிடிச்சிருக்கீங்களோ அதை அப்படியே கரெக்டாக அதை வந்து மேலே மடித்து விட்டுக்குருங்க. அந்தந்த மடிப்புக்கு நேரம் மடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பஃப் வந்து கரெக்டாக உட்கார அயன் பண்ணிங்கன்னாலும். இப்போ கரெக்டாக அதே மாதிரி இதில் வச்சு தைச்சிருங்க. அதை வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நீங்கள் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். இந்த இதை வந்து கரெக்டாக தள்ளி இந்த தையலை வந்து இந்த இடத்துல வந்து தள்ளி போட்டுருங்க. அப்போ தான் வந்து இந்த துணி வந்து தூக்குன மாதிரி தெரியும். இந்த துணி வந்து 1/4 இன்ச்சுக்கு தள்ளி இருக்கணும். இந்த போட்டிருக்க மடிப்பு வந்து வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி தூக்கி விடவே தேவையில்லை. இது போடும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்லீவும் எவ்வளோ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு வந்து பைப்பிங்லாம் தேவையே இல்லை. இந்த அடுக்கே கரெக்டாக இருக்கும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு. நான் அந்த ப்ளவுஸை ஃபுல்லாக சுற்றி ஓட்டிடுறேன். இப்போ முதல்ல 1/4 இன்ச்சு ஒரு உள்ளர மடிச்சிருங்க. எந்த அளவுக்கு இடுப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. மேலே அளவு பார்த்துட்டு நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் ஊசி குத்திக்கிறங்க, இறங்காமல் கரெக்டாக. லைனிங் பீஸை மடிக்காமல் மெயின் பீஸை மாத்திரம் மடிச்சுக்கிறோங்க.
ஓடுதா?
நம்ம கையும் ஃப்ரண்ட்டும் தைச்சிட்டோம்னாலே வேலை ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். இதை வந்து மாறிடாமல் போட்டு பார்த்துக்கிட்டுருங்க. கரெக்டாக உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டும் ஒரே மாதிரி வருதான்னு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தைங்க. ஏன்னா கரெக்டாக இப்போ போடலை அப்படின்னு சொன்னால் வந்து தைக்கும்போது வந்து மாறி ரெண்டு பாகம் வந்து ஒரே மாதிரி ஓட்டிடுவோம். அப்போ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பிரித்து தைக்கணும். திருப்பி பாருங்கள், சுருக்கம் வந்துருந்ததுன்னா கரெக்டாக எடுத்து விட்டணும், சுருக்கம் இல்லாமல். ஒரு பக்கம் வந்து சும்மா அப்படியே ரஃப்பாக வெட்டிக்கிறங்க. வச்சு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அளவு பார்த்துட்டு கரைச்சிக்கிறங்க துணியை வந்து. இப்போ நல்ல பக்கம் இப்படி போட்டுக்கிறோங்க. இப்போ ரெண்டு டபுள் பீஸாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் ரெண்டாக போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும், திக்னஸாக இருக்கும் நல்லா. அப்படியே திருப்பிட்டு லைட்டாக நெகத்தில் ஒரு தேய் தேய்ச்சி விட்டு அதை அப்படியே திருப்பி தையல் போட்டுருங்க.
இப்போ ரெண்டு பட்டியும் அளவு போட்டுக்கிட்டு ப்ளவுஸோட லென்த்தை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை கரைச்சி விட்ருங்க. இப்போ அவ்வளோதான், பட்டியும் ஓட்டியாச்சு. இப்போ அதை டாட் பிடிச்சிருவோம். இப்போ டாட் பிடிச்சிடலாம். கரெக்டாக அதை பார்த்துக்கிறங்க, சென்டர் பார்த்துக்கிறங்க. கரெக்டாக 1.5 இன்ச்சு வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. 1.5 இன்ச்சிலேருந்து கரெக்டாக 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை அப்படியே டாட் பிடிச்சிடலாம். இப்போ இதை வந்து சென்ட்ரு கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. லென்த்து வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு லென்த்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அது அப்படியே போட்டிங்கன்னா இந்த டாட்க்கு வந்து கிடைக்கும். இது லைட்டாக அப் அண்ட் டவுன் உங்களுக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு கரெக்டாக மேலே வந்து 1/4 இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு இந்த பக்கத்தில் வந்து ஒரு 3.5 இன்ச்சு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த இடத்துல மட்டும் லைட்டாக டேப் ஓட்டிடுங்க. ரொம்ப ஷார்ப்பாகவும் தெரியாது உங்களுக்கு, நார்மலாக இருக்கும் பார்க்குறது. கப் சைஸாக அழகாக இருக்கும், எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் வராமல். இப்போ இதில் வந்து இதுலேருந்து 1 இன்ச்சு, இதுலேருந்து 1 இன்ச்சு, இதுலேருந்து 1 இன்ச்சு வந்து கேப் வரணும் போடும்போது. இதுவும் வந்து கரெக்டாக வரணும், ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரணும். இப்போ நான் மார்க் பண்ணாமல் உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக அப்படியே சென்ட்ரு மடிச்சுக்கிறோங்க. அந்த 3.5 இன்ச்சு அளவு வச்சுக்கிறோங்க. அதில் வந்து நம்ம ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். அதை பார்க்கும்போதே இந்த ரெண்டு இது சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. 1/4 இன்ச்சு, ஒரு 3.5 இன்ச்சு லென்த்து. இந்த இதை போட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு பாயிண்ட்டு கிடைக்கும்.
இப்போ இது மாத்திரம் லைட்டாக அங்கனக்குள்ளே வந்து புரிஞ்சிடும். இப்போ ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு கப் சைஸும் வந்து நீட்டாக இந்த அளவு ரெண்டு அளவும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க தச்சு போடும்போது. இப்போ பட்டி ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ இந்த பட்டி தைச்சதை வந்து கீ துணியை மாத்திரம் கரெக்டாக ஒன்று சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா இது ரெண்டு துணியாக இருக்கட்டும். அதை இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோங்க. இந்த துணியை வந்து இப்போ ஒரு 1/4 இன்ச்சு இதை விட்டுருங்க. விட்டுட்டு அதுலேருந்து தைங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக நேர் பண்ணி விட்டுக்குருங்க. நேர் பண்ணி விட்டு பட்டியை நீங்கள் திருப்பி விட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை இதை அப்படியே நீங்கள் மடித்து அதில் தைச்சாலும் சரி. இப்போ நான் திருப்பி விட்றேன். இப்போ இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அப்படியே வளைச்சி கொண்டு வாங்க. இப்போ நம்ம இந்த தச்சிருக்க கிளாத் வந்துடும். இந்த ரெண்டு கிளாத்தையும் வந்து ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இப்போ அதை உள் பக்கமாக எடுத்து இதை வந்து அப்படியே திருப்புங்க. இது அப்படியே ஃபுல்லாக உள்ளே தள்ளினீங்கன்னா எல்லாமே வெளியில் வந்துடும் நமக்கு. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்ருங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து எப்போவுமே பட்டி கட் பண்ணும்போது கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுவும் பிசுற தெரியலை, உங்களுக்கு நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ அதே மாதிரி நான் அந்த பட்டியும் உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இந்த ரெண்டு பட்டியை மாத்திரம் சேர்த்து தச்சுக்கிறோங்க, விலகிடாமல் நம்ம போட்டிருக்க துணியை. இப்போ இந்த பக்கம் வந்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருங்க. விட்டுட்டு இந்த பக்கம் இருந்து தைக்கிறேன். அதனால ஒரு 1/4 இன்ச்சு விட்டுருங்க. அதை மேலே ஏற்றி அப்படியே கரெக்டாக சின்னதாக உருட்டி கொண்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த தச்சிருக்கிறத மாத்திரம் கரெக்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. இந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோங்க அதில்.
தைச்சதை வந்து அப்படியே கரெக்டாக விரல விட்டு எடுத்திங்கன்னா வெளியில் வந்துடும் எல்லாமே. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்ருங்க அதை வந்து. இப்போ அவ்வளோதான், உங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து ரெண்டுமே நீட்டாக ரெடி ஆயிடுச்சு, சுருக்கம் இல்லாமல். இந்த அளவு ரெண்டும் கரெக்டாக வருதான்னு மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் அந்த இது அது அதுக்கு நேராக கரெக்டாக வரணும். இப்போ அவ்வளோதான். அதில் வந்து கொக்கி பெட்டி வி பெட்டி அடிக்கிறது தான் வேலை. நான் ப்ளவுஸ் வந்து முழுசாக கொக்கி பெட்டி வி பெட்டி அடிக்கிறதெல்லாம் வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அப்புறம் ரொம்ப லென்த்து வீடியோ ஆயிரும். இப்போ நம்ம பப் ஸ்லீவும் இப்போ டாட் பிடிக்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நான் முழுசாக வந்து ப்ளவுஸை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் வந்து முழுசாக முடிச்சிட்டேன். எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸ்லீவ் வந்து போடும்போது உங்களுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கரை மாத்திரம் கைக்கு வந்திருக்குது. இந்த இடம் கரெக்டாக அந்த ப்ளூ மாத்திரம் தெரியுது பாருங்கள், பார்டர் மாதிரி. இது ரொம்பவும் தூக்காது, ரொம்பவும் வந்து படிமானமாக இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரெண்டு ஸ்லீவுமே போட்டால் தான் இது தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ நீட்டாக முடிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணது வந்து இப்போ எந்த இடத்துலையும் வந்து ஒரு சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக நீட்டாக அந்த ப்ளவுஸ் வந்து முடிச்சிருக்கோம். இதே மாதிரி இதில் என்ன கரெக்டாக வந்து ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி பார்டர் இருந்ததுனால உங்களுக்கு வந்து ஸ்லீவில் வந்து பிரச்சனை இல்லை, கரெக்டாக நீட்டாக முடிஞ்சிருச்சு உங்களுக்கு, ஜாயிண்ட் இல்லாமல். இல்லை ஒரு பக்கம் பார்டர் இருந்தாலும் கரெக்டாக இதுக்குள்ள ஜாயிண்ட் போட்டுட்டு மேலே தையல் போட்டு போட்டோம்னா தெரியாது உங்களுக்கு. நான் அந்த மாதிரி கரெக்டாக ஒரு பக்கம் பார்டர் வந்து பப் ஸ்லீவ் வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நான் வீடியோ வந்து போடுறேன். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.